மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் சார்பில் புதிய வீட்டு மனைகள் விற்பனை துவக்க விழா. சென்னை குன்றத்தூர் பிரதான சாலை கெருகம்பாக்கத்தில் ஸ்ரீ மாதுரி நகரில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸின் புதிய வீட்டு மனைகள் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. நடைபெற்ற இந்த புதிய வீட்டு மனைகள் விற்பனை துவக்க விழாவில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன், அகில இந்திய ரியல் எஸ்டேட் முகவர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் ஆர். ஹென்றி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய வீட்டு மனைகள் விற்பனையை துவக்கி வைத்தனர். பின் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்ததாவது: இந்த புதிய வீட்டுமனை பிரிவு குன்றத்தூர், பல்லாவரம், போரூர், மணப்பாக்கம் ஆகிய பகுதிகளுக்கு மையமாகவும் எல்&டி, டிஎல்எஃப் பெரு நிறுவனங்களுக்கு மிக அருகாமையிலும் அமைந்துள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அருகாமையிலும் புறநகர் பகுதிக்கு அப்பால் உள்ளதாலும் இங்கு நிலத்தடி நீர் சுத்தமாகவும் சுவையாகவும் உள்ளது. சி.எம்.டி.ஏ, ரேரோ அங்கீகாரம் பெற்ற இந்த வீட்டுமனை சதுர அடி ரூபாய் 4500 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 47 மனை பிரிவுகளை கொண்ட இங்கு எளிய நடுத்தர குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் 700இலிருந்து 1200 சதுர அடி மனைகளாக அமைத்துள்ளோம். அருகில் ஏற்கனவே குடியிருப்புகள் இருப்பதால் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மேலும் வங்கி கடன் 80% அளவிற்கு ஏற்பாடு செய்வது மட்டுமல்லாது மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வரையிலும் உடனிருந்து செயல்படுவோம். 16 ஆண்டுகள் அனுபவமிக்க மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் வாடிக்கையாளர்கள் மன நிறைவடைய அனைத்து வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறது. கெருகம்பாக்கத்தில் இன்னும் சில மனைப்பிரிவுகள் உள்ளன. மேலும் மாங்காடு, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருநின்றவூரில் மனைப்பிரிவுகள் உள்ளன. இதில் பெரும்பாலும் விற்று தீர்த்துவிட்டன. மேலும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகிய சமூக வலைத்தளங்களிலும் வீட்டு மனை விவரங்களை பதிவேற்றம் செய்திருக்கிறோம். மேலும் madrascityproperties.com இணையதள முகவரியிலும் பார்த்து பயன்பெறலாம். தொடர்புக்கு 9500144446 மற்றும் 9500144449 அலைபேசி, வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.
madrascityproperties.com பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ மாதுரி நகர், கெருகம்பாக்கம், சென்னை போரூர் அருகில் டிஎல்எஃப் IT park அருகில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கத்தில் நம்மளோட புதிய சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகளை இன்றைக்கு வந்து அனைவரின் முன்னிலையில் துவங்கி இருக்கிறோம். madrascityproperties.comஓட 106வது ப்ராஜெக்ட் இது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக 2009லேருந்து பட்ஜெட் வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகரில் வந்து 4000த்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு கொடுத்து அவங்க வந்து நல்ல முறையில் வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமான முறையில் நம்மளோட நிறுவனத்தில் வீட்டு மனைகள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட இந்த 106வது ப்ராஜெக்ட் ஸ்ரீ மாதுரி நகர் கெருகம்பாக்கம், ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். 47 வீட்டு மனைகள். இங்கே ஒரு சதுரடி விலை 4500 ரூபாய் அப்படின்றது இது பண்ணியிருக்கோம். துவக்க விழா சலுகையாக மனை முன்பதிவு செய்யும் அனைவருக்குமே ஏசி வந்து ஃப்ரீ வந்து கொடுத்துருக்கோம். சென்னை அருகில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்மளோட ஸ்ரீ மாதுரி நகர். ஓகே, இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு எல்லாருமே வருகை தந்து நம்ம கையில் வீட்டு மனைகளை முன்பதிவு செய்கிறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஸ்மால் பிளாட்ஸ். ஒரு 700 சதுரடியிலிருந்து 1200 சதுரடியில் எளிய நடுத்தர மக்கள் வாங்கக்கூடிய வகையில் வந்து இந்த ஒரு சைட் வந்து நம்ம வச்சுருக்கோம். எக்ஸலண்ட் கிரவுண்ட் வாட்டர். ஏன்னா இந்த பக்கத்தில் செம்பரம்பாக்கம் இருக்கிறதுனால ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்க எல்லா இடங்களுமே வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில் தண்ணி வந்து நல்லா இருக்கும். அண்டு ரோடு கனெக்டிவிட்டி அண்டு சுற்றி வீடுங்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ இந்த இடத்துல மக்கள் வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஸோ இது கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் மாதிரி எல்லா வித சலுகைகளும் நாங்களே ரெடி பண்ணி தரோம். Compound, black top road, EB and water facility இது எல்லாமே பண்ணித்தரோம். மனை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80% பேங்க் லோன் தரோம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான loan, building plan approval and அனைத்து விதமான சர்வீசஸுமே மனை வாங்குறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் எங்களோட நிறுவனத்தில் ஒரு வேல்யூபிள் சர்வீஸாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் பல வருடங்களாக. அதனால தான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வந்து மனை வாங்குறவங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ்ன்றது இருக்குது. அதில் மேஜர் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்களோ அதில் 80% பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ வந்து சேல் அக்ரிமெண்ட்டாகவும் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டாகவும் சேர்த்து அவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி க்ரியேட் பண்ணித்தரோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து கம்மியான முறையில் அவங்களுக்கு பண்ணித்தரோம். அண்டு உடனே வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் நாங்கள் க்ரியேட் பண்ணித்தரோம். ஸோ வந்து சென்னையில் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தற்போது ஒரு 15க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் பல்வேறு இடங்களில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிருகம்பாக்கம்லேயே நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. அண்டு மாங்காடு, பூந்தமல்லி, நசரத்பேட்டை, திருநின்றவூர் அருகில் அகைன் ஒரு 5-6 ப்ராஜெக்ட் இருக்குது. திருவள்ளூரில் இருக்குது, படப்பை அண்டு காட்டாங்குளத்தூர், இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் வந்து நம்மளோட வீட்டு மனைகள் வந்து தற்போது போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து என்னென்னா, நம்மளோட விளம்பரம் பார்க்கக்கூடிய கஸ்டமரோ இல்லை வந்து சென்னையில் வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் யார் நினச்சாலும் பல்வேறு இடங்களில் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பெனிஃபிட்டு. அண்டு குறைஞ்ச அமௌண்ட்டில் நிறைய இடங்கள்ல நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து வீட்டு மனை மட்டும் இல்லாமல் தனி வீடுகளும் கொடுக்குறோம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.